அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ஒவ்வொரு படை வீட்டினுடைய சிறப்பையும் அதனுடைய திருப்புகளையும் சொன்னால் நல்லா இருக்குமேன்னு நிறைய அன்பர்கள் சொன்னாங்க. நிறைய அன்பர்கள் சொன்னதாக நான் நினைக்கல, அவங்க மனசுக்குள்ளேருந்து முருகனாக கேட்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அது கூட சேர்ந்து அதனுடைய திருப்புகழ், அதனுடைய சிறப்பு எல்லாத்தையும் இந்த பதிவில் சொல்லிடுறேன். மறக்காமல் உட்கார்ந்து அதை கேட்டு பாராயணம் பண்ணி முருகனுடைய அருளை எளிதாக பெறக்கூடிய முதல் படை வீடு எதுனா திருப்பரங்குன்றம். பேரே பாருங்களேன், திருப்பரங்குன்றம் அப்படின்னா என்னன்னா பரம்பொருள்னு சொல்லக்கூடிய இறைவன் வீற்றிருக்கக்கூடிய மலை திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா லிங்க மாதிரியே இருக்கும். நீங்கள் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லிங்க மாதிரியே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். திருப்பரங்குன்றம்னா என்னன்னா முதல்ல அது சிவன் கோவிலாக இருக்குது. இன்றைக்கும் மதுரைக்கு பக்கத்தில் போனீங்கன்னா அந்த முதல்ல அது வந்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கு பிரசித்த பெற்றதாக இருந்தாலும் அது ஆக்சுவலாக அது சிவன் கோவில். சொக்கநாத பெருமானும் மீனாட்சியும் வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான மலை கோவில். பாண்டிய நாட்டு சிவஸ்தலங்களில் தேவார பதிகங்கள் பெற்ற கோவிலில் முதன்மையான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருப்பரங்குன்றம். என்ன அழகுன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசிட்டு இருக்காங்க. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தினுடைய அர்த்தத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ மடியில குழந்தையா முருகப்பெருமான் உட்கார்ந்து இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு இதெல்லாம் புரிஞ்சிருது. அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு இதுல சொல்லாம என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு ஒரு கணவனும் மனைவியும் எதை எதை பேசணும் எதை எதை பேசக்கூடாதுங்கிறத மிக தெளிவாக இதனுடைய வரலாறு நமக்கு சொல்லுது. அப்போ குழந்தைக்கு எது தெரியும்னா அப்பா அம்மா எதை பேசுறாங்களோ, அப்பா அம்மா எல்லாம் எதை செய்கிறாங்களோ அதுதான் குழந்தையினுடைய ஆழ் மனசுல போய் பதியுங்கிறத இந்த வரலாறு நமக்கு தெளிவாக காட்டுதுங்க. அப்போ முருகப்பெருமான் குழந்தையா உட்கார்ந்துருக்கிறார். சிவபெருமான் சொல்ற அர்த்தமெல்லாம் அவருக்கு புரிஞ்சிருது. அதனாலதான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதே அர்த்தத்தை சிவபெருமானுக்கு உபதேசம் பண்றார். அப்போ குரு இல்லாம யாரோ ஒருத்தருக்கு சொன்னதை நம்ம தெரியாம கேட்டு இந்த அர்த்தம் புரிஞ்சாலும் குரு இல்லாம ஒரு வித்தையை கத்துக்க கூடாதுங்கிற ஒரு நியதியை மீறி விட்டதால முருகப்பெருமான் நினைக்கிறார், சிவபெருமான்ட்டு இதுக்காக மன்னிப்பு கேட்கணுமேங்கிறதுக்காக பூலோகத்துல ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். அந்த இடம்தான் திருப்பரங்குன்றம். அந்த இடத்துல வந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வேண்டி தவம் இயற்றுறார். என்ன சார் இது, அங்கதான் சுவாமி பார்த்துட்டார்ல, ஏன் போய் தவம் இயற்றாருன்னா சுவாமி சொல்றார் என்னன்னா, என்னதான் நம்மளுக்கு ஒரு பொருள் கிடைச்சாலும் ஒரு பொருளோடைய மதிப்பும் இந்த வாழ்க்கையோட மதிப்பும் நம்மளுடைய லட்சியத்தோட மதிப்பும் எப்போ தெரியும்னா அதுக்காக காத்திருக்கும் போது தான் அந்த லட்சியத்தினுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியும். அதனால தான் முருகனும் போய் காத்திருக்கிறார் சிவபெருமானுக்காக. அங்கே சிவபெருமான் வந்து முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுக்கிறார் அன்னை பார்வதி தேவியோட. இன்னைக்கும் திருப்பரங்குன்றம் போனால் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் அன்னை பார்வதி தேவியும் சிவபெருமானையும் வழிபட்ட பிறகுதான் முருகனை போய் வழிபடணுங்கிற ரூல் இன்னைக்கும் இருக்கு. அப்பேற்பட்ட கோவில் தான் திருப்பரங்குன்றம். நீங்கள் போனால் பார்க்கலாம். குடைவரை கோவில்னு சொல்லுவாங்க.
அது என்ன குடைவரை கோவில் அப்படின்னா, பாறையை குடைந்து அதில் கோவிலை உருவாக்குறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய மலை இருக்கும், மலைக்கு மேலே கோயில் கட்டுறது ஒரு வழக்கம். ஆனால் நம்மளுடைய மன்னர்கள் இந்த பாறையை குடைந்து பாறையவே கோயிலாக மாற்றக்கூடிய டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி உருவாக்கிய கோவில் திருப்பரங்குன்றம் குடைவரை கோவில். அங்கே தான் இன்னைக்கும் நம்மளுடைய முருகனுடைய மிக தொன்மையான ஒரு வரலாற்று செய்தியோடு உருவாக்கிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. தமிழ் இலக்கியத்தில் முதல் நூல், சங்க இலக்கியத்தில் முதல் நூல் எதுன்னா திருமுருகாற்றுப்படை. நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை பிறந்த இடம் திருப்பரங்குன்றம். நக்கீரர் சிவபூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்போ அது எங்கே பண்ணார்னா திருப்பரங்குன்றத்தில் பண்ணுறார். அங்கே ஒரு சின்ன ஆறு மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த ஆற்றுல சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு என்ன ஆச்சுன்னா மரத்திலிருந்து ஒரு இலை விழுகுது அந்த ஆற்றுக்குள்ளே. பாதி இலை கரையில் இருக்குது, பாதி இலை தண்ணியில் நனைஞ்சிருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பாதி இலை பறவையாக மாறி மேலே பறக்க துடிக்குது, பாதி இலை மீனாக மாறி தண்ணிக்குள்ளே போக துடிக்குது. இதை சிவபூஜை பண்ணிகிட்டு இருந்த நக்கீரர் இதை பார்த்தோன்னே சிவபூஜையை மறந்துட்டு இதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ இதில் என்னன்னா, அதை சிவபூஜையை பாட்டு விட்டுட்டு இதை வேடிக்கை பார்க்குறா, நல்லா இருக்கே, பாதி எங்கிட்டு போகுது பாதி இங்கிட்டு போகுது. இதை பார்த்துக்கிட்டே இருந்தாரே ஒழிய ஒரு பூதம் வந்து நக்கீரரை பிடிச்சிட்டு போயிடுச்சு. எப்படி சார் பூதம் வந்து நக்கீரை பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னா, அந்த பூதத்துக்கு ஒரு சாபம் இருந்தது. என்னன்னா, சிவபூஜை யாரெல்லாம் பாதியில் விட்டாங்களோ அவங்களெல்லாம் சாப்பிடலான்னு அதுக்கு ஒரு ரூல் இருந்தது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் கிடச்சிட்டாங்க. ஆனால் அதனுக்கு விதி விதிக்கப்பட்ட சாபம் என்னன்னா, ஆயிரம் பேர் கிடச்சாதான் அதுக்கு லஞ்சு, ஆயிரம் பேர் கம்மியில் சாப்பிடக்கூடாது. ஒரு ஆள் நம்ம நக்கீரர் மாட்டிக்கிட்டார். எப்படி மாட்டினார்னா, இவர் தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, பாதி அங்கே போதும் பாதி இங்கே போதுன்னு. இதில் தத்துவம் பாருங்க என்னன்னா, பறவையாய் மாறி மேலே துடிக்க போனதும் ஒரே இலை, மீனா மாறி தண்ணிக்குள்ளே போகணும்னு துடிச்சதும் ஒரே இலை. என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள ரெண்டு பகுதி இருக்குங்க. எப்பவுமே மனசு உயர்ந்த விஷயங்களை நோக்கி பறக்கணும்னு சொல்லியும் மனசு ஆசைப்படும் சில சமயம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வச்சிருக்கிறோம், அந்த லட்சியத்தை நோக்கி பறக்கணும் அப்படின்னு மனசு சில நேரங்கள் துடிக்கும். ஆனால் சில நேரத்தில் பறந்தாலும் ஜாகத்தான் போகிறோம், அவனும் ஜாகத்தான் போகிறான், நீ எதுக்கு இவ்வளோலாம் கஷ்டப்படுற, நீ எதுக்கு இவ்வளோலாம் படுற, பரவாயில்ல கீழேயே போவோம், திருப்பி கீழே நோக்கியும் மீன் மாதிரி திருப்பியும் அந்த வந்த இடத்துக்கே போகலான்னு சொல்லி மீனும் ஆசைப்படுற மாதிரி இந்த மனசனுடைய இரு இயல்பை குறிக்கிற மாதிரி இந்த வரலாறு அமைஞ்சிருக்கும். அப்போ நக்கீரர் வேடிக்கை பார்த்தாரு, பூதம் கொண்டு போய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேரும் கூடயும் நக்கீரர் வச்சு விட்டாங்க. நக்கீரர் எல்லாம் திட்டுறாங்க, இது நாள் வரைக்கும் எங்களை சாப்பிடாம அந்த பூதம் வச்சிருந்தது, நீ வந்ததுக்கப்புறம் போச்சு, ஆயிரம் பேர் கரெக்டாக வந்துருச்சு, உன்னை வந்து நம்மளெல்லாம் சாப்பிடாம விட போகிறதில்ல அந்த பூதம் சொல்லி எல்லாம் திட்டுறாங்க நக்கீரர். பூதம் வந்து சந்தோஷம் தாங்க முடியல. பூதம் என்ன பண்ணுச்சான், நீங்கள் அத்தனை பேரும் ரெடியாக இருங்க, உங்கள் அத்தனை பேரையும் சாப்பிட்றதுக்கு நான் அவ்வளோ ஆர்வம் ஆர்வமாக இருக்கேன், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி பூதம் கிளம்பி போச்சான். பூதத்துக்கு கூடி ஒரு பழக்கம் இருக்குங்க, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்னு இருக்கு. நம்ம பையில நிறையா பேர் சண்டே ஆச்சுன்னா குளிக்கக்கூடாதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு தவமாக வச்சுருக்காங்க. பூதத்துக்கு கூடி குளிச்சுட்டு தான் சாப்பிடணுன்னு இருக்கு. அப்போ அருண நக்கீரர் கடந்து புலம்புறார், ஆஹா நீ இனியோட என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அப்போ முருகனை நினச்சி ஒரு பாடல் இயற்றுகிறார். அதுதான் திருமுருக ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படுத்துதல்னா ஒருத்தனை ஆறுதல் பண்ணுதல்னு அர்த்தம், ஆறுதல் சொல்றதுன்னு அர்த்தம். இப்போ நீங்க ஆறு போகுது அப்படின்னா, ஒரு ஆறு போயிட்டே இருக்கு அப்படின்னா, ஆறு வத்தி போனதுக்கப்புறம் அது பாதையா மாறிடும். இன்னைக்கு நீங்க பாருங்க, ஆறு வத்தி போச்சுன்னா அது பாதையா மாறிடும். அதே மாதிரி ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழியை உருவாக்குதல் அப்படின்னு அர்த்தம். அப்படி மனிதனை ஆற்றுப்படுத்தக்கூடிய வழிக்கு பெயர் திருமுருகாற்றுப்படைன்னு பேரு. நக்கீரர் முருகனை வேண்டி திருமுருகாற்றுப்படை பாடுகிறார். முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அந்த கொல்ல வந்த பூதத்தை தன் திருக்கை வேலாலே கொன்று அந்த ஆயிரம் பேத்தையும் காப்பாத்துறார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் முருகனை கும்பிட்டுருப்பான்ல, ஏன் அப்போ முருகன் வரல, நக்கீரர் வந்ததுக்கு அப்புறம் மட்டும் ஏன் காப்பாத்தினார் அப்படின்னா, அங்கதான் ஊழ்வினைன்னு ஒன்று வேலை செய்து நக்கீரருடைய தவப்பயன் அந்த அத்தனை பேரையும் காப்பாத்திருக்கு. ஆயிரம் பேரையும் காப்பாத்தின இடம் திருப்பரங்குன்றம். அப்போ ஒன்று தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, இப்போ நிறையா பேர் என்கிட்ட சொல்றாங்க, சார் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா கும்பிட மாட்டுறாரு, எங்கள் அம்மாவுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நான் மட்டும் கும்பிட்றேன். சில பேர் என் கணவன் நான் கணவனுக்கு நம்பிக்கை இல்லை, குழந்தைக்கு நம்பி, யாருக்கு நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது பட்சங்க. உங்க வீட்டில் ஒருத்தருக்கு நம்பிக்கை இருந்தா போதும், முருகன் ஒருத்தரை வைத்து குடும்பத்தையே காப்பாற்றுவார். அதனாலதான் வள்ளுவர் சொல்றார், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைங்கிறார். ஒருத்தன் ஊர்ல நல்லவர் இருந்தா போதும்டா, அவனுக்காகவாது உலகத்துல மழை பெய்யுங்கிறார். அப்போ குடும்பத்துல ஒருத்தர் இருந்தா கூடி முருகன் நிச்சயமா வழிகாட்டுவாருங்கிறது இந்த நக்கீரருடைய வாழ்க்கை சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி நக்கீரர் வந்து முருகப்பெருமானை பூஜிக்கிறார். அப்போ ஒரு வார்த்தை சொல்றார், என்னன்னா, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், முருகா என்று ஒரு கால் நினைக்கு இருகால் முன் தோன்றும். அவர் பயந்து தான் முருகனை கூப்பிட்டார். முருகான்னு ஒரு தடவை கூப்பிட்டாராம், அவர் முன்னாடி ரெண்டு கால் வந்து நின்னுதுன்னு சொல்லி அழகா அந்த திருமுருகாற்றுப்படை சொல்லும். இப்படி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அருண நக்கீரருக்கு ஒரு இது வந்துருச்சு. என்னன்னா, பூதம் அவரை தீண்டிய தோஷம் போகணுங்கிறதுக்காக நான் கங்கையில குளிக்கணும்னு ஆசைப்படுறாரு. பாருங்க, காப்பாத்துனதோடு இல்லாம திருப்பி முருகன்ட்டு ஒரு இது வைக்கிறார். உரிமை கடவுள்கிட்ட இல்லாத உரிமை வேற யார்ட்டுங்க வரும்? நம்மளுடைய முருகன், நம்மளுடைய கடவுள்கிட்ட இருக்கிற அந்த நெருக்கம் உரிமை வேற யார்ட்டையும் வராது. அருணகிரிநாத இது நக்கீரர் கேட்கிறார். நக்கீரர் கேட்ட அடுத்த நிமிஷம் அந்த பாறையிலேயே தன் திருக்கை வேலால கங்கையை கொண்டு வர செய்கிறார். இன்னைக்கும் மலை மேல சரவண பொய்கைன்னு சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த கங்கை தீர்த்தம்னு சொல்லக்கூடிய இடம் இன்னைக்கு நீங்க மலை மேல போனா பார்க்கலாம். பக்கத்திலேயே காசி விஸ்வநாதர் சன்னதியும் விசாலாட்சி சன்னதியும் இன்னைக்கும் மலை மேல இருக்கு, போய் பார்க்கலாம். அப்படி இது ஒரு சம்பவம் திருப்பரங்குன்றத்துல. ரெண்டாவது என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல அன்னை தெய்வானையுடைய கல்யாணம் நடந்த இடம் திருப்பரங்குன்றம். இன்னைக்கும் திருமண கோலத்தோடு சுவாமி காட்சி தரக்கூடிய அற்புதமான இடம் திருப்பரங்குன்றம். வாழ்க்கையில் திருப்பங்களை தரக்கூடிய இடம் திருப்பரங்குன்றம். அங்க இருக்க முருகனுக்கு இன்னொரு பெயர் இருக்குங்க. என்ன பெயர் தெரியுமா? அன்னதான முருகன்னு பேர் அவருக்கு பேரு. அப்போ திருப்பரங்குன்றம் போய் சாமியை கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன சார் பண்ணோம் அப்படின்னா, எப்பவும் போல வந்து தேங்காய் உடைச்சு சாப்பிட்டு வாங்க வீட்டுக்கு போகணும்னு கிளம்பிடக்கூடாது. அங்கே ஒரு பத்து பேர் ஒரு பாஞ்சு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க வயிறு நிறைய சாப்பிட்றத, சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது ஒரு கவனம் என்னன்னா, அ, அன்னதானம் போடுறது தானே, பத்து ரூபாய்க்கு என்ன கிடைக்குன்னு வாங்கி கொடுக்கறது இல்லாமல் உள்ளதுலேயே பெஸ்ட்டு ஹோட்டல், நல்ல ஹோட்டல், நம்ம எங்கே போய் சாப்பிடுவோமோ அந்த ஹோட்டல்லேருந்து நீங்கள் சாப்பிட்ற உணவை முடியாத மக்களுக்கு கொடுங்க. அப்போ தான் முருகன் சந்தோஷப்படுவான். நம்ம திருப்பரங்குன்றத்தில் போய் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் முருகனுடைய பேரை சொல்லி அந்த முருகனுடைய முருகன் அடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு இந்த பதிவுக்கு கீழே நான் வந்து திருப்பரங்குன்றம் திருப்புகழை கொடுத்துட்றேன். அதில் சுவாமி சொல்கிறார், அருணகிரிநாதர் அவ்வளவா அழகா சொல்கிறார். என்னென்னா, உன்னை தினம் தொழுகிலன், உன்னை ஒருபோதும் நான் கும்பிட்டது கிடையாது, உன் பெருமையை ஒருபோதும் உரைத்திலன். என்னன்னா உனது இயல்பினை உரைத்திலன்கிறார். உன்னுடைய பெருமையை நான் பேசினது கிடையாது, உன்னையை மட்டுமே வழிபடக்கூடிய அடியார்கள் இருக்கிற இடம் கூடி எனக்கு தெரியாது, தினமும் மலரிட்டு உன் தாளை வணங்குனது கிடையாது. ஆனால் இத்தனை குறைகள் இருந்தாலும் இப்போ நான் திருந்தி முருகா உங்ககிட்ட வந்திருக்கேன், என்னை காப்பாத்தீருன்னு சொல்லி அற்புதமான அந்த திருப்புகழ் இருக்கு. அந்த திருப்புகழை நான் கீழே கொடுத்துட்றேன், மறக்காம இந்த திருப்புகழை பாடுங்கள். திருப்பரங்குன்ற முருகனுக்கு இன்னொரு விசேஷம் இருக்கு. என்னன்னா, அங்கே வந்து சுவாமிக்கு அபிஷேகம் கிடையாது, கையில் இருக்க வேலுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா திருப்பரங்குன்றம் போகிற மாதிரி இருந்தால் அதிகாலை அபிஷேகம் நடக்கிற நேரத்துக்கு போய் பசும்பாலினால அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அங்கே எங்கேயாவது உட்கார்ந்து வேல் மாறல் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் நல்ல திருப்பங்களை தருவார், திருமணத்தை கைகூட வைப்பார். அதை விட என்னன்னா, நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமே, என்னைக்காவது என் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வராதா, திருப்புமுனை வராதான்னு, அந்த திருப்புமுனை தரக்கூடிய ஒரே இறைவன் திருப்பரங்குன்றம் முருகன். மறக்காம திருப்பரங்குன்றம் போங்க, முருகனை வழிபடுங்கள், முருகான்னு சொல்லுங்க. சார் என்னால் திருப்பரங்குன்றம் போக முடியாது சார், கையில் காசு இல்லை, என்கிட்ட வசதி இல்லை, என்னால் இப்போ போக முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அருணகிரிநாதர் சொல்றார், இருந்தபடி இருங்கோள்ங்கிறார். இருந்த இடத்திலேயே இருந்து திருப்பரங்குன்றம் முருகனை நினைத்து திருப்புகழ் பாடுங்கள், வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. அவனே உங்களை வந்து கூட்டிட்டு திருப்பரங்குன்றத்தில் போய் காட்சி கொடுப்பான். இதில் எந்த ஐயமும் கிடையாது. திருப்பரங்குன்றம் முருகன் இருக்க நம்மளுக்கு ஏன் இத்தனை பயம், இத்தனை கவலை? திருப்பரங்குன்றம் முருகன் நிச்சயமாக வாழ்க்கையில் திருப்பங்களை தருவான். நன்றி, வணக்கம்.